இந்த உலகம் பூமி நிலத்தினாலும் நீரினாலும் காற்றினாலும் ஆனது. எப்பொழுது விலங்கிலிருந்து மனிதன் பரிணாம வளர்ச்சி அடைந்தானோ அப்பொழுதே அவன் சிந்திக்க ஆரம்பித்தான். அந்த ஆறாவது அறிவு அதுதான் பகுத்து அறிதல். எல்லோருக்கும் அறிவு இருக்கிறது. அதை பகுத்து ஆராயும் பொழுதுதான் அவன் விலங்கிலிருந்து இவன் தனியாக வாழக் கற்றுக்கொள்கிறான். அன்பு, சமத்துவம், சகோதரத்துவம் இது ஒவ்வொருவர் மனதிலும் இருந்தால் அங்கே சண்டை சச்சரவுகள், குழப்பம், பொறாமை, வேற்றுமை எதுவுமே இருக்காது. எல்லா வளங்களையும் இந்த பூமி தன்னகத்தே கொண்டுள்ளது. உனக்கு எது வேண்டுமோ அதை எடுத்துக்கொள். கூறு போட்டானே, அடிமைப்படுத்தினானே, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பிரித்தானே, இதெல்லாம் செய்தது யார்? யார் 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 யார்? மனிதன்தான். குறுகிய எண்ணம் கொண்ட அந்த மனிதன்தான். அவன் விலங்கிலிருந்து மனிதனாக மாறினாலும் அவனிடம் அந்த குரங்கு புத்தி எப்பொழுதுமே இருக்கிறது. பிறரை அடக்கி ஆள வேண்டும் என்று சிந்திக்கிறான். எல்லாம் தனதாக மாற்றிக்கொள்ள விரும்புகிறான். ஆசை, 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 ஆசையின் அழிவின்தான் எல்லா மனிதனும் இருக்கிறான். எல்லாம் எனதே என்று எடுத்துக்கொள்ள விரும்புகிறான். எப்படி இந்த சமுதாயம் ஒற்றுமையுடன் இருக்கும், ஒழுக்கத்துடன் இருக்கும்? வேற்றுமையில் ஒற்றுமை என்பார்கள், அது இல்லை. இந்த மனதிலே, மக்களுடைய மனதிலே வேற்றுமைதான் இருக்கிறது. பேசுவார்கள், எம்மதமும் சம்மதம் என்பார்கள்.
ஆனால் அதை பிரித்து பார்ப்பது மனிதனே. அவனுடைய கல்வி அவனுக்கு அழிவை தரவில்லை, ஆக்கத்தை தான் கொடுத்தது. அப்படி வேறுபட்டு சிந்தித்தவர்கள்தான் இந்த உலக மக்களுக்கே எதையாவது செய்து தர வேண்டும் என்று நினைத்து புதிய புதிய கருவிகளை, சாதனங்களை எல்லோரின் வாழ்க்கைக்காக அரும் பாடுபட்டானே விஞ்ஞானி, அவரை துச்சமாக நீ மதிக்கிறாய். மதத்தை கையில் எடுத்துக்கொண்டு நீதான் உயர்ந்தவன் என்று பேசி வருகிறாய். அழிவு பாதையில் சுற்றிப்பார். இன்று உலகத்திலே எத்தனை சண்டைகள், சச்சரவுகள், எத்தனை கொலைவெறி. அன்றாடம் குழந்தைகள் முதற்கொண்டு பெரியவர்கள் முதற்கொண்டு செத்து மடிகிறார்களே, அங்கே என்ன நிற்கிறது? அன்பா அல்லது அறிவா? உன்னுடைய அடிமைத்தனம். அடக்கி ஆள வேண்டும், நான் உயர்ந்தவன், பொருளால் உயர்ந்தவன், பதவியினால் உயர்ந்தவன் என்று அந்த எண்ணுகிற எண்ணம் அல்லவா? அதுதான் நல்லெண்ணம் அங்கே இல்லை. அதனால்தான் இவ்வளவு சண்டையும் சச்சரவும். எல்லாவற்றையும் மனிதர்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறான். சாந்தமாக இருக்கிறான், அமைதியாக இருக்கிறான். அந்த சண்டையும் சச்சரவிலும் நாம் மூழ்க வேண்டாம், நான் தனித்து இருப்போம், தனிமையாக இருப்போம் என்று எவன் ஒருவன் நினைக்கிறானோ அவனிடம் அன்பு இருக்கும், ஒரு கட்டுப்பாடு இருக்கும், ஒழுக்கம் இருக்கும். சுயநலவாதிகள்தான் இந்த விதத்தில் ஒவ்வொருவரும் சுயநலவாதியாக இருந்தால் இந்த நாட்டிலே, இந்த உலகத்திலே, இந்த பிரபஞ்சத்திலே சண்டை சச்சரவு எதுவும் கிடையாது. அதை ஒவ்வொருத்தரும் பின்பற்றினால் இந்த உலகமே அமைதியாக இருக்கும். நோபல் பரிசு எல்லோருக்கும் கொடுப்பார்கள் நிச்சயமாக.